மக்களவைத் தேர்தலுக்கு மனு தாக்கல் நிறைவடைந்துள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை ஆதரித்து அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். வடசென்னை தொகுதியில் திமுக சார்பில் களமிறக்கப்பட்டுள்ள கலாநிதி வீராசாமியை ஆதரித்து அமைச்சர் சேகர் பாபு பரப்புரை மேற்கொண்டார். கொளத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பெரம்பூர் கௌதமபுரத்தில் மேயர் பிரியா மற்றும் கூட்டணி கட்சியினருடன் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவாக அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தேர்தல் தோல்வி பயத்தில் திமுக மீது அவதூறு பரப்புவதாக விமர்சனம் செய்தார்.
ஜெயக்குமாரை பொறுத்தளவில் தினந்தோறும் அவர் மைக்குக்கு முன்னாடி நிற்கணும். அவருக்கு மைக் மேனியா இருக்கு. அவருக்கு எங்குமே விதிமீறலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் நடக்காது என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் தோல்வியின் பயத்தால் முன்கூட்டியே பாதுகாப்பாக இது போன்ற அராஜகம் அத்துமீறல் நடக்கிறது என்றால் தோல்விக்கு பிறகு நான் அன்றே சொன்னேன் அல்லவா, அது அராஜகம் அத்துமீறலால் தான் அவர்கள் வெற்றி பெற்றார் என்று சொல்வதற்கு ஒரு காரணத்தை தேடி முன்கூட்டியே இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்.
கரூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி கோடங்கிப்பட்டி பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் பரப்புரை மேற்கொண்டார். கோடங்கிப்பட்டி மற்றும் வீராக்கியம் பகுதிகளில் பாலம் அமைக்க வேண்டும் என்ற அப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக 44 கோடியில் கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதற்கான நகலை அவர்களிடம் காட்டியபடி ஜோதிமணி வாக்கு சேகரித்தார். நாகையில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கரை ஆதரித்து நாகை நகராட்சிக்கு உட்பட்ட மேலக்கோட்டை, அக்கரைக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் OS Maniyan வாக்கு சேகரித்தார். அப்போது வேட்பாளர் பெயரை சுர்ஜித் சிங் என தவறாக அவர் கூறியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
திரளாக வருகை வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய நன்றியை, வணக்கத்தை, வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது உங்களுடைய அன்பு வேட்பாளர் தம்பி டாக்டர் சுர்ஜித் சங்கர் அவர்கள் வாக்கு கேட்டு உங்களிடத்திலே பேசுவார்கள்.
தொடர்ந்து பேசிய சுர்ஜித் குமார், தாம் வெற்றி பெற்றால் நாகையில் விமான நிலையம் அமைக்கப்படும் என்றும் நாகையிலிருந்து சிங்கப்பூருக்கு கப்பல் சேவை தொடங்கப்படும் என வாக்குறுதி அளித்து ஆதரவு திரட்டினார். தென்சென்னை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன் தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாகன பரப்புரை மேற்கொண்டார். தொடர்ந்து கோடம்பாக்கம் வந்த அவரை பாஜக தொண்டர்கள் சங்கு ஊதி வரவேற்றனர்.
பரப்புரையின் போது தொண்டர் ஒருவர் தமிழிசைக்கு தாமரை மொட்டை பரிசாக வழங்கினார். அதை அவர் தட்டி தட்டி மலர செய்து பொதுமக்களிடம் காட்டி தாமரை சின்னத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து அங்கிருந்த உணவகத்தில் மக்களுடன் சேர்ந்து இட்லி வடை சாப்பிட்டபடி அவர் பரப்புரை மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சியில் திமுக சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் மலையரசன் மாட்டு வண்டியில் சென்று வாக்கு சேகரித்தார். கள்ளக்குறிச்சி மந்தைவெளி, நடுத்தக்கா உள்ளிட்ட பகுதிகளில் சென்ற அவர் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவரை பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வரவேற்றனர்.
அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதாவை வீழ்த்தியாக வேண்டும். அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். 10 ஆண்டு காலத்தில் இந்த
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.